என் ஆவியிலே கலந்து நாவினிலே தவழும் அமுதான தமிழே நீ வாழ்க. நெய்வேலி கலை இலக்கிய சங்கமத்தின் 105வது மாத நிகழ்வு இலக்கிய விழா மற்றும் தமிழ் சான்றோர்களை போற்றுதல் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் அரசடிக்குப்பம் அபிநய யாழினி விஜயபாஸ்கரின் அன்பு கலந்த வணக்கங்கள். அறிவற்ற காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்கலாக அரண் என்ற குறளுக்கு இணங்க பொள்ளாச்சியில் இருந்து அறிவை மட்டுமே கையில் எடுத்து நெய்வேலி வரை வந்து ஜவஹர் கல்லூரி முன்னாள் முதல்வர் முனைவர் சந்திரசேகரன் அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதோடு மட்டுமல்ல, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சித்தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற வள்ளுவரின் வாக்கியத்திற்கு இணங்க ஏஎஸ் கல்லூரி முன்னாள் முதல்வர் முனைவர் தியாகராஜன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். 8 தொகைக்கும் 10 பாட்டுக்கும் நிகராக கவி படைக்கும் வள்ளலார் பள்ளியின் தாளாளர் மணிவாசகம் அவர்களையும், நானிலம் போற்றும் நல்லதொரு ஆசிரியர் முனைவர் நந்தகோபால கிருஷ்ணன் ஐயா அவர்களையும், தெல்லுதமிழ் சொல்லெடுத்து தெளிவாக தொகுப்புரை வழங்கும் போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய கவிஞர் மாரியப்பன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்று வணங்குகிறேன். மக்கள் சேவை இயக்கத்தின் நிறுவனர் அன்பு சகோதரர் தாமரை செல்வன் அவர்களையும், பட்டிமன்ற பேச்சாளர் சொற்பொழிவாற்றுபவர் ஸ்ரீவித்யா அவர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். பட்டிமன்ற பேச்சாளர் காளீஸ்வரி ஆவுடையப்பன் அக்கா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். கவிச்சரம் பொழிய வந்துள்ள ஆசிரியர் வெங்கடாச்சலம் தாத்தா, KT Shanmugam தாத்தா, மருங்கூர் பாலசுப்பிரமணியன் தாத்தாவையும் இனிய முகத்தோடு இருக்கரம் கூப்பி வரவேற்கிறேன். மேலும் இவ்விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் இளைய கவிஞர் குமரகுருபரன், கவிஞர் அனல் பிரம்மன், கவிஞர் கிரிஜா, அரசடிக்குப்பம் சரவணன், கமலவேணி, தேனரசி, சதீஷ்குமார், மேலும் இலக்கிய விழாவை சிறப்பிக்க வருகை தந்த அனைத்து தமிழ் சொந்தங்களையும் வருக வருக என வரவேற்று நன்றி உரையாற்ற வந்திருக்கும் LIC முகவர் மேகவண்ணன் ஐயா அவர்களையும் வரவேற்று, அடக்கம் அமருருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும் என்பதற்கு இணங்க இந்த நெய்வேலி கலை இலக்கிய சங்கமத்தினுடைய தலைவராக 100க்கும் மேற்பட்ட மாத நிகழ்வு கூட்டத்தை நடத்தி என்னையும் அழைத்து பேச வைத்த எனது தாத்தா வல்லம் மா கோவிக்கு இன்று 72வது பிறந்தநாள் வாழ்த்து கூறி உங்களிடம் இருந்து இடம் சாருகிறேன். நன்றி, நன்றி.